இன்றைக்கு நாம் ஸ்திரீகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலிருந்து நாம ஸ்திரீகளை பற்றி நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் ஸ்திரீகளை குறித்து பதினான்கு வகையான ஸ்திரீகளை குறித்து நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பதினான்கு வகையான ஸ்திரீகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நாம் இன்றைக்கு ஒரு மூன்று விதமான மூன்று வகையான ஸ்திரீகளை நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இந்த ஸ்திரீகளை பற்றி எழுதப்பட்டிருந்தாலும் இந்த புத்தகத்தினுடைய துவக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரஸ்திரி என்று துவங்குகிறது. பரஸ்திரியிலே துவங்குகிறது. ரெண்டாவது அதிகாரத்தில் அந்த ஸ்திரீகளினுடைய பட்டியலை பார்க்கும்போது பரஸ்திரியில துவங்குகிறது. இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தின் முடிவில் பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ என்று சொல்லி முடிவடைகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இப்படியாக கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு விதமான ஸ்திரீகளை குறித்து நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறார், குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார், ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கிறார். அதுல ஒரு மூன்று விதமான ஸ்திரீகளை குறித்து நாம் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். புத்தியுள்ள ஸ்திரீயோ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். அல்லேலூயா. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்ப இங்க நாம் பார்க்கிறோம், இந்த ஞானி சொல்லுகிற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு ஸ்திரீ எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஸ்திரீ எப்படி இருந்தால் அவள் எப்படிப்பட்ட காரியத்தை செய்வாள் என்பதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கிறோம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இப்போ வீடு என்று சொல்லும்போது பொதுவாக நமக்கு வீடுன்னு சொன்னாலே இந்த பில்டிங்கை தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த இடத்துல வீடு என்று சொல்லும்போது அங்கே கட்டடத்தை குறிக்கவில்லை, குடும்பத்தை குறிக்கிறது. குடும்பத்தை குறிக்கிறது.
தன் கணவனை அந்த புத்தியுள்ள ஸ்திரீ மதிக்க வேண்டிய விதத்திலே மதிப்பாள். தன் பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை போதிக்கிறவளாக இருப்பாள். தன் குடும்பத்தை எப்படி பராமரிக்க வேண்டும் என்ற கரிசனையுள்ளவளாக இருப்பாள். தன் குடும்பத்திற்கு எந்த விதத்திலும் எந்த கேடும் வந்துவிடக்கூடாது என்பதிலே அவள் கரிசனையுள்ளவளாக இருப்பாள். அவளை குறித்து தான் இங்கே புத்தியுள்ள ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப புத்தியுள்ள ஸ்திரீ தன் குடும்பத்திற்கு எப்படிப்பட்டவளாக இருக்கிறாள்? அவை கட்டி எழுப்புகிறவளாக இருக்கிறாள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அதை தொடர்ந்து அந்த வார்த்தையின் அடிப்பகுதியில் இரண்டாவது பகுதியில் நாம் பார்க்கிறோம், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். அப்ப புத்தி இல்லாத ஸ்திரீ அறிவீனத்தின் நிமித்தமாக தன்னுடைய குடும்பத்தை கலைக்கிறவளாக இருக்கிறாள். தன் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை கெடுக்கிறவளாக இருக்கிறாள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை குடும்பத்தை கட்டுகிறவளாக இருக்கிறாள். இன்றைக்கு ஸ்திரீகளாக இருக்கிறது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோங்கிறத ஸ்திரீகளாகிய நீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய குடும்பம் உங்களால் கட்டப்படுகிறதா அல்லது அது இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? பொதுவாக ஒரு ஸ்திரீ தன் வீட்டிற்கு மகுடமாக இருக்கிறாள் என்று சொல்லி பொதுவான கருத்துக்கள் எல்லாம் உண்டு. இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோமா அல்லது இடித்து போடுகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது, நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம். குணசாலியான ஸ்திரீ புருஷனுக்கு எப்படிப்பட்டவளாக இருக்கிறாள்? கிரீடமாக இருக்கிறாள். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள்னா என்ன அர்த்தம்? புருஷன் மதிக்கப்படக்கூடியவனாக இருப்பான். போகிற இடங்களிலே, கூடுகிற இடங்களிலே, திரளான ஜன கூட்டங்களுக்கு நடுவிலே அந்த புருஷனானவன் அவனுடைய மனைவி நிமித்தமாக கனம் பண்ணப்பட்டவனாக காணப்படுவான். கனப்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரமாக காணப்படுவான். புகழ்ச்சிக்குரிய ஒரு பாத்திரமாக காணப்படுவான். எந்த புருஷன் இப்படிப்பட்ட கனத்துக்குரியவனாக இருப்பான் என்றால் குணசாலியான ஸ்திரீயை உடைய புருஷன். அல்லேலூயா. இப்ப நாம இன்றைக்கு குணசாலிகளாக இருக்கிறோமா அல்லது குணம் கெட்டவர்களாக இருக்கிறோமா? குணசாலிகளாக இருக்கிறோமா இல்லையா என்பதை குறித்து யார்தான் நமக்கு சாட்சி பகர வேண்டும்? புருஷன் மனைவியை குறித்து யாரு தான் சாட்சி கொடுக்கணும்? புருஷன் சாட்சி கொடுக்கணும். அப்ப குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? கிரீடமாக இருக்க வேண்டும். அதை குறித்து, அந்த கிரீடம் என்பதை குறித்து இன்னும் விளக்கமாக நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தை வாசிக்கும் போது எப்படி எப்படிப்பட்ட கிரீடமாக இருக்கிறாள் என்பதை குறித்து நம்ம இங்கே பார்க்க முடியும். எடுத்து
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்?
யார்?
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்.
அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்.
அவளை நம்பும்.
அவளுடைய புருஷன் தம் மனைவி எப்படிப்பட்டவ, அவ எங்க போனாலும் எப்படி இருப்பா, எந்த வேலையை செய்தாலும் தன் குடும்பத்திற்காக என்ன செய்வாள் என்பதை குறித்து தன் புருஷனுடைய இருதயம் தன் மனைவியை நம்பும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, வாசிப்போம்.
அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்.
நம்பும்.
அவன் சம்பத்து குறையாது.
அவள் சம்பத்து குறையாது.
அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல,
ஆ, புருஷனுக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறாள்.
நன்மையையே செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள்.
ஆ, ம், தன் கைகளினால் உற்சாகத்தோடு, அதான் அந்த கிரீடம். புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிற ஒரு ஸ்திரியை குறித்த குணாதிசயங்கள், குணபாத்திரங்களை இங்கே லிஸ்ட் போட்டு சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப தன் கைகளினால் ஆட்டு ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறார். என்ன என்ன அர்த்தம்? நாம நம்முடைய கைகளினாலே நல்ல வேலையை செய்ய வேண்டும். புருஷன் நம்மை நம்பும்படிக்கு நல்ல வேலைகளை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்க முடியும். அடுத்து வாசிப்போம்.
அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள்.
இருக்கிறாள்.
தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள்.
ஆ ம்
இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரர்களுக்கு படியளக்கிறாள்.
ம் ஆ
ஒரு வயலை விசாரித்து
பாருங்க, தன்னுடைய பிரயாசத்தினால சம்பாதித்து அந்த சம்பாத்தியத்திலிருந்து அடுத்து என்ன வேலை செய்கிறாள்? பதினாறாவது வசனத்துல ஒரு வயலை விசாரித்து வாங்குகிறாள்.
அதை வாங்குகிறாள். தன் கைகளினால் ச- சம்பாத்தியத்தினால
தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள்.
திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பெலத்தால் இடைக்கட்டி கொண்டு
தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள்.
தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளது என்று அறிந்திருக்கிறாள்.
அறிந்திருக்கிறாள்.
இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும்.
ராத்திரி நேரத்தில் அவளுடைய விளக்கு அணையாது இருக்கும்.
தன் கைகளை ரட்டினத்தினால் வைக்கிறாள்.
ராட்டினத்தினால் வைக்கிறாள், ராட்டினத்தில் வைக்கிறாள்.
அவள் அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும்.
அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும்.
சிறுமியானவர்களுக்கு தன் கையை திறந்து
பாருங்க, எத்தனை வேலை செய்கிறா பாருங்க இந்த ஸ்திரீ, குணசாலியான ஸ்திரீ எத்தனை வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். தன்னை பலப்படுத்தி கொள்ளுகிறாள், தன்னை இடைக்கட்டி கொள்ளுகிறாள், தன் கைகளை பலப்படுத்தி கொள்ளுகிறாள். ஏன், என்ன காரணம்? அத்தனை வேலையும் தான் தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு தீவிர முனைப்பு. அத்தனை வேலை செய்வது மாத்திரமல்ல, அடுத்து இருபதாவது வசனத்தில் பார்க்கிறோம், சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து
தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள்.
ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். உதவி செய்கிற குணம், உதவி செய்கிற குணத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அடுத்து
தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பு உடுப்பிக்கிறதால் தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள்.
ஆ ஆ தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பு இருக்கிறதால் தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள்.
பயப்படாள்.
நல்ல வஸ்திரங்கள் ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு, அந்த குளிர் தாங்குவதற்கு எத்தனை வகையான வஸ்திரம் தேவையோ அத்தனை வகையான வஸ்திரத்தையும் இந்த ஸ்திரீ என்ன செய்து வைத்திருக்கிறாள்? தயாரித்து வைத்திருக்கிறாள். ரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் ரத்தாம்பரத்தும் ரத்தாம்பரமும் அவள் உடுப்பு.
மெல்லிய புடை அவள்
அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாக இருப்பான்.
நியாயஸ்தலங்கள்.
இதுதாங்க கிரீடம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு எப்படிப்பட்டவளா இருக்கணும்? கிரீடமாய் இருக்கணும். புருஷனுக்கு புகழ் வாங்கி கொடுக்கிற ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அழகான ஆலோசனை உலகத்துல வேற எந்த புஸ்தகமும் சொல்றதே இல்லை. ஆனா இப்படிப்பட்ட அழகான ஒரு ஆலோசனையை உடைய புத்தகத்தை, வேதத்தை கையில் வைத்திருக்கிற நாம நம்முடைய குடும்பத்துக்கு எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? குடும்பத்தை கட்டுகிற ஸ்திரீகளாக இருக்கிறோமா? கணவனுக்கு கிரீடம் போன்ற ஸ்திரீயாக இருக்கிறோமா என்பதை நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியம். மூன்றாவதாக முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் கடைசியா முப்பதாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். சௌந்தரியம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்திரீகள், பொதுவாக பெண்கள் சௌந்தரியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறத பார்க்கிறோம். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறத பார்க்கிறோம். இயற்கையாகவே அழகாக இருப்பாங்க. அந்த அழகுல இன்னும் அழகாக கூட்டுறதுக்கு, சௌந்தரியத்தை கூட்டுவதற்கான அழகு நிலையங்களுக்கு போவது, இன்னும் பல வேலைகளெல்லாம் செய்கிறதெல்லாம் பார்க்க முடியும். தங்களுடைய அழகை கூட்டிக் கொள்வதில் அநேக ஸ்திரீகள் தீவிரமாக இருக்கிறார்கள், முனைப்பாக இருக்கிறார்கள். ஆனால் சாலமோன் ஞானி மிக அழகாக நேர்த்தியாக சொல்லுகிறார், சௌந்தரியம் எப்படிப்பட்டது? வஞ்சனையுள்ளது. அது வஞ்சிக்கக்கூடியது, ஏமாற்றக்கூடியது, வஞ்சனை நிறைந்தது. அழகும் வீண். ஸ்தோத்திரம். அழகு எப்படிப்பட்டதா? வீண். அப்ப சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ஏற்கனவே நம்ம இந்த ஸ்திரீகளுடைய லிஸ்ட்ல ரெண்டு பேரை பார்த்துட்டோம். முதலாவது ஸ்திரீ யாரை பார்த்தோம்? புத்தியுள்ள ஸ்திரீ. ரெண்டாவது ஸ்திரீ குணசாலியான ஸ்திரீ. மூன்றாவது யாரை பார்க்கிறோம் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிறவளே ஸ்திரீயே புகழப்படுவாள். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ, நல்லா கவனிங்க. நமக்கு பூரண அழகு வேண்டும் என்றால், அழகுன்னா இந்த முக அழகை குறித்து நான் சொல்லலை, தெய்வீக அழகுடையவர்களாய் நாம் மாற வேண்டும் என்றால், தெய்வீக அழகை சாயலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயாக இருக்க வேண்டும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ தான் புகழப்படுவாள். இந்த புகழ்ச்சியை குறித்து எதோடு தொடர்புபடுத்தி பார்க்கிறோம் என்றால், அழகு சௌந்தரியத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்க முடிகிறது. அந்த வசனம் அப்படித்தான் தொடர்புபடுத்துகிறது. இன்றைக்கு அநேகர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய அழகை கூட்டிக் கொள்கிறார்கள். ஞானி என்ன சொல்லுகிறாள்? அது அல்ல புகழ்ச்சி, அது அல்ல புகழ். அழகினாலும் சௌந்தரியத்தினாலும் ஒரு மனிதனுக்கு புகழ் புகழ் என்பது அது உண்மையான புகழ்ச்சி அல்ல. அப்ப எது உண்மையான புகழ்ச்சி அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் தான்ங்க புகழ்ச்சி. இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், பொதுவாக சபைக்குள்ள அதிகமாய் பெண்கள் ஸ்திரீகள் இருக்கிறோம். ஆனா ஸ்திரீகள் எப்படி இருக்கிறோன்றதை கொஞ்சம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். நான் என் குடும்பத்துல எப்படிப்பட்ட ஸ்திரீயா இருக்கிறேன்? புத்தியுள்ள ஸ்திரீயா இருந்து நான் வீட்டை கட்டுகிற மகளாக இருக்கிறேனா? குணசாலியான ஸ்திரீயாக இருந்து என் கணவனுக்கு என் குடும்பத்துக்கு ஒரு புகழ்ச்சியை உண்டாக்குகிற ஒரு ஸ்திரீயாக இருக்கிறேனா? மூன்றாவது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயாக இருந்து கர்த்தரால் வரும் புகழ்ச்சியை உடைய ஒரு ஸ்திரீயாக காணப்படுகிறேனா என்பதை நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.